பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி முப்பத்தி ஒன்பது. சாதனை பயணங்கள். சீனர்கள் எப்பவுமே பயணத்துக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. காகிதம், காம்பஸு, அச்சு, கன் பவுடர் ஆகிய நான்கையும் கண்டுபிடிச்ச பெருமை இவங்களையே சாரும். வைக்கிங்னு அழைக்கப்படுற நார்ஸ்மைன் நார்வே, ஸ்வீடன், டென்மார்க் ஆகிய நாடுகள்லேருந்து வடகடல் கடந்து பயணம் மேற்கொண்டாங்க. இங்கிலாந்தோட கிழக்கு கடற்கரை, இங்கிலீஷ் கால்வாய் ஆகியவற்றை முற்றுகையிட்டு பொருட்களை இவங்க கொள்ளையடிச்சிட்டு திரும்பினாங்க. பிஸ்கே வளைகுடாக்கு வலப்பக்கம் இருக்கிற யாருமே இவங்களோட படையெடுப்புகளுக்கு தப்பியதில்லை. கிபி எட்நூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு மன்னர் ஹெரால்டோட சண்டை போட்டுக்கிட்டு சில வைக்கிங் ஆண்களும் பெண்களும் அர்னார்சன் என்றவர் தலைமையில் ஐஸ்லாந்துக்கு பயணம் போனாங்க. நானூறுக்கும் மேற்பட்டவங்க அங்கேயே நல்லபடியாக நிரந்தரமாக குடியேறினாங்க. பத்தாம் நூற்றாண்டோட இறுதியில் தொர்வால்ட் என்றவர் நார்வேலேருந்து அங்கே வந்தார். அவர் கொலை குற்றத்துக்காக தன் மகன் சிவப்பு எரிக்கோட நாடு கடத்தப்பட்டார். இரும்பு பிடித்தவன் கையும் சரங்கு பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காதுன்றது கேட்க எரிக் அங்கேயே ஏதோ கைவரிசை காட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஐஸ்லாந்துலேருந்து மூணு ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்கப்பட்டார் எரிக். அப்போ அவர் மேற்கு நோக்கி பயணித்து கிரீன்லாந்தை போய் அடைஞ்சார். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திரும்பி வந்த எரிக்கு கிரீன்லாந்தோட பெருமைகளெல்லாம் வானளவு புகழ ஆரம்பித்தார். நம்ம ஊரில் முதன் முறையாக வெளிநாடு போயிட்டு வந்தவங்க அதை பற்றியே எப்பவும் பேசி கொண்டிருப்பது போல அதை கேட்ட மக்கள் மயங்கி கிரீன்லாந்தை நோக்கி பயணம் போனாங்க. பலர் அங்கு குடியேற ஆரம்பித்தாங்க. எரிக்கோட சொந்தக்காரர் ஒருவர் பெயர் ஜார்னி ஹெர்ஜல்ஃப்சன் எரிக்கை பார்க்க கிரீன்லாந்துக்கு போனார். அவரோட கப்பல் வழிமாறி பயணம் செய்ய அவர் அமெரிக்கா கண்டத்தை போய் சேர்ந்தார். அமெரிக்க மண்ணில் காலடி எடுத்து வைத்த முதல் ஐரோப்பியர் இவர்தான். மறுபடியும் கிரீன்லாந்தை அடைந்த அவர் சொன்னதை கேட்டு எரிக்கோட மகன் எரிக்சன் பயணம் போனார். அமெரிக்க கண்டத்தில் தங்கி வீடு கட்டி வாழ்ந்தார். ஆனால் அந்த குடியேற்றம் சில ஆண்டுகள் மட்டுமே தாக்கு பிடிக்க முடிஞ்சுது. ரஷ்யாவோட கோசக்குகள் குதிரை சவாரியில மட்டுமல்ல, கண்டறிகிற பயணத்துலையும் கடற்பயணத்துலையும் கில்லாடிங்க. இவங்க சைபீரியாவில் குடியேறியதில் முக்கிய பங்கு வகிச்சாங்க. சைமன் டெஷ்னவ்ன்றவர் தொண்ணூறு பேரோட திறந்த படகுல ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிழக்காசியாவை சுற்றி வந்தார். சின்ன வீடுகள் நிறைய வச்சிருந்ததால் ஏற்பட்ட பயணங்களும் உண்டு. வேல்ஸ் நாட்டு மன்னர் ஓவன் குவைனெட் என்றவருக்கு நிறைய சின்ன வீடுங்க. பத்தொம்போது மகன்களையும் நிறைய மகள்களையும் விட்டுட்டு கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு படாலென போயிட்டார். மரணத்துக்கு அப்புறம் வாரிசுகளில் குடும்பப்படி சண்டை. சொத்து இருந்தாலே வாரிசுகளுக்குள்ள பிரச்சனை தான். யார் அரசாள்வதுன்னு பெரிய தகராறு. எந்த செயலையும் இதற்கு தகுதியானவங்க மட்டும் செய்ய முடியுன்றதுக்கு சீன இலக்கிய கதையெல்லாம் இருக்குது. செல்வந்தர் ஒருவருக்கு மூணு மகன்கள். ரெண்டாம் மகன் பக்கத்து நாட்டில் ஒரு குற்றம் இழைச்சிட்டு மாட்டிக்கிட்டான். இது தெரிஞ்சதும் செல்வந்தர் தன்னோட மூன்றாம் மகனை அழைச்சி நிறைய தங்க காசுகளை கொடுத்து பக்கத்து நாட்டில் இருந்த அறிஞர் ஒருவரை சந்திக்குமாறு பணித்தார். தங்க காசுகளை எடுத்துக்கிட்டு புறப்படுற நேரத்தில் முதல் மகன் அவங்க அப்பா கிட்ட முறையிட்டான். மூத்த மகன், நான் இருக்கும்போது கடைசி மகனை அனுப்புனா அது எனக்கு அசிங்கம் இல்லையா? அம்மாக்காரியும் வந்து கண்களை கசக்கினான்.
இந்த பணிக்கு நீ சரி வர மாட்டான்னு தந்தை எவ்வளவோ எடுத்து சொல்லி அவன் கேட்கல. வேறு வழி இல்லாமல் கடைசி மகனை நிறுத்திட்டு அரகுற மனசோட மூத்த மகனை அனுப்புனாரு. அவன் அந்த அறிஞரை போய் பார்த்துட்டு தங்க காசுகளை கொடுத்து தான் இன்னாரோட மகன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு வந்த நோக்கத்தை சொன்னான். அவர் கவலைப்படாத, நீ போலாம், உன் தம்பி வீடு வந்து சேருவான்னாரு. ஆனா அவனும் சொந்த ஊருக்கு போகாம அங்கேயே அமைச்சர் ஒருவர்கிட்ட போயிட்டு அவரிடம் அறிமுகப்படுத்திட்டு தங்கியிருந்தான். அறிஞர் அரசர்கிட்ட போனாரு. உனக்கு இப்போ ஜாதகப்படி போதாத காலன்னாரு. பரிகாரம் உண்டா? பரிதாபமா கேட்டா அரசன். உண்டு, கைதிகளை எல்லாம் விடுதலை செஞ்சா புண்ணியம் உண்டுன்னாரு. அரசனும் சம்மதிச்சான். கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குறதுக்கு முன்பு அரசாங்க கஜானாவை சீல் வைக்கிறது வழக்கம். இல்லைன்னா வெளியேற திருடருங்க அவங்க கைவரிசையை கட்டு கஜானாவை காலி செஞ்சிருவாங்க. அரசன் கஜானாக்கு சீல் வச்சதை அறிஞ்சு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு கிடைக்கும்ன்றது புரிந்து கொண்ட அந்த அமைச்சர் மூத்த பையன்கிட்ட உன் தம்பிக்கு பொது மன்னிப்பு கிடைக்க போகுதுன்னு சொன்னாரு. எல்லாருக்கும் மன்னிப்பு கிடைக்கிறப்போ நாமே ஏன் தங்க காசுகளை தண்டத்துக்கு அழணும்னு நினைச்சாவன் நேராக அறிஞர்கிட்ட போயிட்டு எல்லாருக்குமே பொது மன்னிப்பு கிடைக்க போறதாமேன்னு கேட்டான். அவர் அவனோட அற்ப புத்தியை புரிஞ்சுக்கிட்டாரு. எல்லாம் நல்லபடியா முடிஞ்ச பிறகு தங்கத்தை திருப்பி கொடுத்தலான்னு அவர் நினைச்சிருந்தாரு. ஆனா இப்போ அவனோட நோக்கம் அவருக்கு ஏமாற்றமா இருந்துச்சு. பக்கத்து அறையில நீ கொடுத்த தங்கம் அப்படியே இருக்கு, எடுத்துட்டு போலான்னாரு. அவனுக்கு சரியான பாகம் போட்டுக்கிட்ட வேணும்னு நினைச்சாரு. அரசர்கிட்ட நேரா போயிட்டு நீ பொது மன்னிப்பு தருவது பக்கத்து நாட்டு செல்வந்தர் மகனை விடுவிக்கத்தான்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, எனவே உனக்கு கெட்ட பேர் வந்துடும், அவனை மட்டும் விடுவிக்காம அவனுக்கு தரவிருந்த தூக்கு தண்டனையை தந்துருன்னு சொன்னாரு. மன்னன் தண்டனையை நிறைவேற்றினான். இறந்த சகோதரனின் உடலோடும் தங்கத்தோடும் ஊர் திரும்பினான். மகனோட சவத்தின் மீது விழுந்து கதறினாள். மூத்த மகனிடம் தந்தை நிதானமா சொன்னார், இப்படி நடக்கும்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும். நீ நான் ஜி சிரம ஜீவனத்தில் இருந்த பொழுது பிறந்தா, என்னோட தொழில் செய்து இந்த செழிப்பு உருவாக உழைத்தாய். எனவே பணம் உனக்கு ரொம்ப உயர்ந்தது. கடைசி மகன் வசதியான காலத்துல பிறந்தான். அவனுக்கு பணத்தோட அருமை தெரியாது. விலையுயர்ந்த ஆடைகளை தான் உடுத்துவான், ஜாதி குதிரையில தான் சவாரி செய்வான், நல்ல உணவு தான் சாப்பிடுவான், நிறைய வாசனை திரவியங்கள் அவனுக்கு தேவை. எனவே அவனை அனுப்பியிருந்தா தங்கத்தை பத்தி கவலைப்படாம அண்ணனை மீட்டிருப்பான். உனக்கு பணம் பெரிது, எனவே தங்கத்தை மீட்டு வந்திருக்கிறாய் சவமான தம்பியுடன் சொன்னாரு. எந்த மகன் எந்த பணிக்கு ஏற்றவன் என தெரிந்தவரே நல்ல தந்தை. இப்ப மறுபடியும் மூல செய்திக்கு வருவோம். வாரிசு சண்டையில பங்கேற்ற விரும்பாத மேடக் அப் குவைனட் என்றவர் அமைதியை நாடினார். அவரும் அவரோட சகோதரரும் வேல்ஸை விட்டு மேற்கு நோக்கி அமைதி தேடி பயணம் போனாங்க. அமைதி பூங்காவை அடையாளம் காண புறப்பட்ட முதல் பயணம் அது. ரெண்டு கப்பல்ல பயணிச்சாங்க. முதல்ல அயர்லாந்தை போய் சேர்ந்தாங்க. பிறகு அனுசரணையான சுடர் கடற் சூழ்நிலையை சாதகமாக்கிட்டு அட்லாண்டிக் கடலை கடந்து மெக்சிகோ வளைகுடாவை அடைஞ்சாங்க. அப்புறம் வட அமெரிக்காவில் ஒரு காலனி அடைஞ்சு அதற்கு தகுந்த அரண் அமைத்த பிறகு நூற்றி இருபது ஆட்கள் அங்கே விட்டுட்டு போனார். பிறகு வேல்ஸ் நாட்டுக்கு திரும்பினார். அங்கிருந்து பலரை தன்னோடு புதிய பிரதேசத்துக்கு வருமாறு வற்புறுத்தி அழைச்சாரு. துருவ நட்சத்திரத்தின் உதவியோடு அட்லாண்டிக்கை கடந்து தான் விட்டு சென்ற குடியிருப்பை அடைஞ்சாரு. ஆனா அவர் விட்டு சென்றவர்கள் பலர் மரித்திருந்தாங்க.
புதிதாக போனவங்க ஜார்ஜியா, கென்டக்கி போன்ற ஆற்றங்கரைகளை அடைய முற்பட்டாங்க. அவங்க மிசௌரி நதிக்கரையில் வலுவான கல்மதில் சுவரை பாதுகாப்புக்காக எழுப்பினாங்க. அங்கிருந்து செவிந்தியர்கள் அவங்களை அன்புடன் வரவேற்றனர். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வேல்ஸ் மதபோதகர் நடுவர் செவிந்தியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டார். இறக்கும் தருவாயில அவர் வேல்ஸ் மொழியில இறைவன்கிட்ட பிரார்த்திக்க கேட்டதும் அவர்கள் மனம் மாறி அவரை விடுதலை செஞ்சதோட கண்ணியத்தோட நடந்துக்கிட்டாங்க. அவங்களோடு சரளமா வேல்ஸ் மொழியில பேச முடிந்ததை உணர்ந்தார். பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டுகளையும் இது போன்ற குறிப்புகள்லாம் கிடைக்குது. வேல்ஸ் மொழி பேசும் இந்தியர்கள் இருந்ததையும் இவங்க வெண்ணிற முடியோடும் தோலோடும் இருந்ததையும் குறிப்பிட்டாங்க. இவங்க அநேகமாக மேடக்கின் வாரிசுகளாக இருக்கணுன்றது யூகம். சீனர்கள் எப்போவுமே பயணத்துக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. இவங்க சார்ந்திருக்கும் இயல்பிலிருந்து விலகியதால் பல்வேறு இடங்களில் ஊடுருவி இவங்க வாழ முடிஞ்சுது. காகிதம், காம்பஸ், அச்சு, கன் பவுடர் போன்றவை இவங்க கண்டுபிடிச்சது தான். தரை வழியாகவே புத்த துறவிகள் கடுமையான பயணங்களை மேற்கொண்டாங்க. பாஹியான் கிபி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முதல் நானூற்றி பன்னெண்டு வரை இந்தியா, நேபாளம், இலங்கை போன்ற நாடுகளுக்கு பயணம் செஞ்சார். இவரோட பயண குறிப்புகளை இலக்கியமாக எழுதி வச்சாங்க. புத்தர் பிறந்த இடமான லும்பினிக்கு பயணம் செஞ்சார். இலங்கையிலிருந்து திசை மாறிய கப்பல் ஜாவாவை அடைஞ்சுது. அங்கு ஓராண்டு தங்கி தான் எழுதியதெல்லாம் தொகுத்தார். பாஹியான் என்ற பெயருக்கு சட்ட நிபுணர் அப்படின்னு பொருள். யுவான் சுவாங் இந்தியாவுக்கு பயணித்த கதை சுவாரஸ்யமானது. அப்போ சீனத்தை விட்டு வெளியே செல்ல முடியாதபடி பல கடுமையான சட்டங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் மீறி இந்தியா போயிட்டு புத்தரை பற்றி நிறைய தெரிந்து கொண்டுடணும்னு அவர் முடிவு செஞ்சார். அவர் லியாங்சன் என்ற இடத்துக்கு போயிட்டு அங்கிருந்து துறவியிடம் உதவி கேட்டார். அவர் தன்னோட இரண்டு சீடர்களை யுவான் சுவாங்கோட அனுப்பினார். சீன எல்லையை கடப்பதற்கு முன்பு சமிஞ்சை கோபுரங்கள் இருந்தது. அதை பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக காவல் காத்தாங்க. யாரும் சீனத்தை விட்டு அனுமதியின்றி கடக்க முடியாது. யுவான் சுவாங் பற்றிய தகவல்கள் கவர்னருக்கு ஒற்றர்கள் மூலம் போய் சேர்ந்துச்சு. யுவான் சுவாங், நீங்கள் எவ்வளவு தடுத்தாலும் நான் இந்தியா செல்லத்தான் போகிறேன். பாகியான் போன்றவர்கள் இந்தியாவுக்கு போயிட்டு வந்தது போல நானும் செல்லத்தான் போகிறேன்னு துணிச்சலாக சொன்னார். கவர்னருக்கும் புத்தர் மீது ரொம்ப அபிமானம் இருந்ததால் அவரை பத்திரமா வழி அனுப்பி வச்சார். அவருடன் வந்த துறவிகள் தயங்க அவங்களையெல்லாம் திருப்பி அனுப்பிட்டார். மேற்கேக்கு செல்லும் முயற்சியில் இறப்பது கிழக்கில் வாழ்வதை காட்டிலும் மேம்பட்டது என்பதுதான் யுவான் சுவாங்கின் வாதம். இப்படி எத்தனையோ இடர்பாடுகளையும் வழிப்பறி கொள்ளையர்களையும் கடந்து இந்தியாவுக்கு பயணம் செய்தார். இவர் பல்லவர்கள் கால காஞ்சி வரை பயணம் செஞ்சிருக்காரு. அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு சமஸ்கிருத நூல்களை இவர் மொழிபெயர்த்தார். புத்த மதத்தை ஆழமாக பயின்றார். இருதய சூத்திரத்தை இவர் சீன மொழியில நேர்த்தியா மொழிபெயர்த்தார். யுவான் சுவாங்கின் மண்டை ஓடு இப்போ பத்திரமா பாட்னா அருங்காட்சியகத்தில் இருக்கு. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம் ஆபத்தான பயணங்களை பற்றி.